திராவிட இயக்க பூமியில் தூத்துக்குடி KVK சாமியும் நெல்லிக்குப்பம் மஜீதும் மண்ணை பாண்டியனும் உடையார்பாளையம் வேலாயுதமும் தாளமுத்து நடராசனும் தங்கள் உயிர்களை தந்து ரத்தம் சிந்தி பாதுகாத்த இந்த திராவிட இயக்கத்தை பெரியார், TM Nair, Natesanar, Pitti Thyagarayar அவர்கள் அடித்தளமிட்ட திராவிட இயக்கத்தை தொண்டு செய்து வழுத்த வளம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பாவேந்தனால் பாராட்டப்பட்ட தந்தை பெரியாரும் உலக மேதை பேரறிஞர் அண்ணாவும் கட்டி காத்து வளர்த்த திராவிட இயக்கத்தை அண்ணாவின் மறைவுக்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் பாதுகாக்கப்பட்ட திராவிட இயக்கத்தை அதற்கு எந்த விதமான கேடும் வரவிடாமல் தடுப்பதற்காகவே நாங்கள் இந்த முடிவை எடுக்கிறோம். திமுக கழகத்தோடு கரம் கோர்க்கிறோம், திமுக கழகத்தோடு தோழமை கொள்கிறோம் என்று நான் அறிவித்தேன். அதன்படியே நடந்து வருகிறேன். இன்று வரை திராவிட மாடல் ஆட்சியை பற்றி ஒரு சொல் நான் விமர்சித்தது கிடையாது. சின்ன சின்ன தவறுகள் இருக்கக்கூடும், நான் விமர்சிக்க மாட்டேன். நான் கூட்டணியிலே இருந்து கொண்டு அந்த இயக்கத்தை ஆதரிக்கிறேன், முதலமைச்சரை பாராட்டுகிறேன், பாராளுமன்றத்திலேயே பாராட்டினேன். இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு நல்லாட்சியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று பாராட்டினேன். அதே உணர்வோடுதான் இன்றைக்கும் இருக்கிறோம், நாளையும் இருப்போம். எத்தனை சீட்டுகள், எத்தனை இடங்கள் என்ற வாதங்களுக்குள்ளே செல்ல நான் விரும்பவில்லை. ஒரு முடிவெடுத்தோம், திராவிட இயக்கத்தை பாதுகாக்க முடிவெடுத்தோம். அந்த முடிவிலே உறுதியாக நிற்போம் என்றுதான் நாங்கள் முடிவெடுத்து இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்னாலும் பாடுபடும்.